வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, மது கடைகள் வேண்டாமே. வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, மது கடைகள் வேண்டாமே, மது கடைகள் வேண்டாமே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, மது கடைகள் வேண்டாமே. படிக்க வைக்க அரசா, படிக்க வைக்க அரசா, இல்ல குடிக்க வைக்க அரசா, இல்ல குடிக்க வைக்க அரசா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, மது கடைகள் வேண்டாமே. தாலி அறுத்த மதுக்கடைகள், தாலி அறுத்த மதுக்கடைகள் தமிழ்நாட்டுக்கு வேண்டாமே. தாலி அறுத்த மதுக்கடைகள் தமிழ்நாட்டுக்கு வேண்டாமே. காந்தி பிறந்த மண்ணிலே, காந்தி பிறந்த மண்ணிலே மது கடைகள் வேண்டாமே. பெரியார் பிறந்த மண்ணிலே, பெரியார் பிறந்த மண்ணிலே மது கடைகள் வேண்டாமே. பெருந்தலைவர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி செய்த தமிழகத்தில், ஆட்சி செய்த தமிழகத்தில் மது கடைகள் இல்லையே, மது கடைகள் இல்லையே. பேரறிஞர் அண்ணா ஆட்சி செய்த, பேரறிஞர் அண்ணா ஆட்சி செய்த தமிழகத்தில் மதுக்கடைகள் இல்லையே. வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, மதுக்கடைகள் வேண்டாமே. இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, மது கடைகளை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, மது கடைகளை இழுத்து மூடு. அமல்படுத்து, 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 மது விலக்கை அமல்படுத்து. மது விலக்கை அமல்படுத்து. மதுவை ஒழிப்போம். மதுவை ஒழிப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம். மதுவை ஒழிப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம். மக்களை காப்போம். மக்களை காப்போம்.